காளைக்கன்று, காளைக்கண்ணோட சேர்த்து மொத்தம் நாற்பத்தி அஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. அவங்க முப்பத்தி அஞ்சாயிரரூபாய் கேட்குறாங்க. காளைக்கன்று இருபத்தி ரெண்டாயிரரூபா சொல்கிறாங்க. பதினெட்டாயிரரூபாய்க்கு வியாபாரி கேட்டுட்டு முன்ன பின்ன போயிட்டு இருக்குது. என்ன விலைண்ணா இது?
இருபத்தேழு ரூபா கொடுங்க.
இருபத்தி ஏழா? என்ன விலைண்ணா முடியும் ஃபைனலாக?
இருபத்தி நாலாயிரம் வந்தால் கொடுங்க.
இருபத்தி நாலு. பொட்டை மாடு ஜெர்சிலே கிராஸு மாடு இருபத்தி அஞ்சாயிரரூபா. ஹச்எஃப்லே கிராஸு ஒரு ஒரு மாடு பதினஞ்சாயிரம் ப பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க. முப்பதாயிரம்னா முடிஞ்சிடும். பொட்டை மாடு தான். பதினஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா ஒரு ஐநூறு ஆயிரம் குறைக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலெலாம் குறைக்க முடியாது. இது பல்லு சேர்ந்த மாடு முப்பதாயிரரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன வியாபாரம் குறையும். இது கன்று கெடா கெடா இது இது பதினாலாயிரரூபா சொல்கிறாங்க. வந்தீங்கன்னா ஒரு ஐநூறு ஆயிரம் குறையும், அவ்வளோதான். அதுக்கு மேலெலாம் குறையாது. இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க. பொட்டை மாடு. நேரில் வந்தீங்கன்னா வியாபாரம் முன்ன பின்ன கம்மியாகும், அவ்வளோதான். அதுக்கு பின்னாடி இருக்கிறது ஆறு எட்டு பல்லுன்றாங்க. இருபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க. நம்ம தண்டராம்பட்டு ஆட்டு சந்தைங்க. அதே மாதிரி இது மாட்டு சந்தை. எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. எல்லாம் மாடு வியாபாரம் தான். வந்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாடு வாங்கிக்கலாம். நீங்கள் எந்தெந்த மாடு எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே கிடச்சிரும். இந்தாண்ட பக்கம் மாட்டு சந்தைங்க, அந்தாண்ட பக்கம் பார்த்தீங்கன்னா ஆட்டு சந்தைங்க, அதுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா கோழி சந்தைங்க. இந்த மாட்டோட விலைலாம் சொல்லிட்டு வரோம் பாருங்கள். இந்த மாட்டோட விலை வெறும் முப்பதாயிரரூபா சொல்கிறாங்க. வந்தீங்கன்னா முன்ன பின்ன குறையுன்றாங்க.
இதோட மடி கம்மியாக இருக்குது, சனையாக இருக்கான்னு தெரில சொல்கிறேன்றாங்க. வியாபாரி வெளில போயிருக்காரு. அறுபது சொல்லிட்டு இருந்தாங்களாம், இவர் ஐம்பது கேட்டுருக்காங்க. தருவாரா தரமாட்டாரா ஆளுங்க நின்றுருக்காங்க. என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. இந்த மாடு ஐம்பத்தஞ்சாயிரம் சொன்னாங்க. இது அறுபதாயிரம். எழுபதாயிரம் சொல்லி அறுபதில் நின்றுருக்காங்க. இப்போ அவங்க எழுபத்தஞ்சி வந்தால் கொடுத்துருவாங்க போல். இந்த மாடு ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாங்க. அவங்க ஐம்பத்தஞ்சில் நின்றுருக்காங்க. இது அறுபத்தி மூணாயிரம் சொல்கிறாங்களாம். அவர் ஐம்பத்தஞ்சில் கேட்டுருக்காரு. முன்ன பின்ன குறையும். அதோட குட்டி தானா இது. கெடாடு இருபதாயிரம் சொல்கிறாங்களாண்ணா. நேரில் வந்தீங்கன்னா கொஞ்சம் அஞ்சாயிரம் குறையும். இருபதாயிரம்லாம் சொல்ல மாட்டாங்க, இவங்க அடிச்சு விட்றாங்க. என் காதெல்லாம் குசு குசுன்னு சொல்கிறானுங்க. இதெல்லாம் ரேட் எதுவும் சொல்லலைங்களே, ஆள் இல்லை, எல்லாம் வாங்கின ஆடாம், வாங்கின மாடு இது எல்லாமே. அந்தான் சைடில் இருக்கிற மாடு மட்டும் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாவாண்ணே. நல்ல மாடாம், வீட்டிலே நின்ன மாடாம், வளர்ப்பு வளர்ப்பு மாடுண்ணே. ஒருத்தர் நம்ம காய் கையில் காசு கொடுத்து எடுத்துகிட்டு போகிறது ஒருத்தனை, அதில் ஆளுங்க வாங்கிட்டு போயிட்டாங்களாம். நம்ம தண்டராம்பட்டு மாட்டு சந்தையை பார்த்துங்க எப்படி நிலவரம் இருக்குன்ட்டு. ஏன்னா நம்ம மாடு மட்டும் இல்லைங்க, இங்கே ஆடும் இருக்குது, கோழியும் இருக்குது. இது எல்லாமே ஆட்டு சந்தைங்க. கொடி ஆடு, செம்மறி ஆடு, வளர்ப்பாடு, முட்டுக்கெடா எல்லாமே கிடைக்குங்க. அது மட்டும் இல்லை, குட்டிங்க வேணும்னாலும் குட்டிங்க கிடைக்கும் நம்மள்ட்ட. தண்டராம்பட்டு ஆட்டு சந்தை. குட்டிங்கெல்லாம் அருமையாக இருக்குங்க. அப்படியே இந்த வீடியோ வரையும் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க.